PANDIYANAGARAM மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம மதுரை கோரிப்பாளையம் புது மேம்பாலம் கட்டும் பணிகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே வந்து நடந்துகிட்ருக்கு. அடுத்த மாதம் பிப்ரவரி மாதம் வந்து மக்கள் பயன்பாட்டிற்கு வரப்போதாக வந்து ஒரு தகவல் வந்திருக்கு. பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து மாற்றம் வந்து சிறுசாக ஒரு போக்குவரத்து மாற்றம் பண்ணியிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பழைய மேம்பாலத்தில் ஏவி பாலத்திலேயே வந்து ஒரு இணைப்பு பாலம் மாதிரி கட்டி அதில் வந்து டைவெர்ட் பண்ணி விட்ருக்காங்க. அதாவது தேவர் சிலையில் இருந்து லெஃப்ட்டு திரும்பி அப்படியே நீங்கள் வந்து பழைய ஏவி பாலத்தில் வந்து ஏறி போகிற மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. அதற்கான தார் சாலைகள் வந்து ரொம்ப பிரமாதமாக வந்து அமைச்சிருக்காங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியும். அது மட்டும் இல்லாமல் அந்த புது பாலத்துக்கு கீழே எல்லாமே வந்து ஒயிட் வாஷ் பண்ணிட்டு செடிகள் வைக்கிறதுக்காக வேலைகள் வந்து பார்த்துட்ருக்காங்க. இந்த புது பாலம் வேலை வந்து மேக்ஸிமம் வந்து அதாவது நம்ம தமுக்கத்துலேருந்து யானைக்கல் வர பாலம் வேலைகள் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு தொண்ணூறு சதவீதம் வந்து முடிஞ்சிருச்சு. தேவர் சிலை அருகில் இருக்க வந்து இணைப்பு பாலம் மட்டும் இப்போ வந்து கட்டிகிட்ருக்காங்க. அது ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே வந்து நடந்துக்கிட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ அடுத்த மாதம் இறுதிக்குள், பிப்ரவரி மாதம் இறுதிக்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு வரலாம். செல்லூர்லேருந்து வரக்கூடிய பாலமும் ஒரு எண்பது சதவீத வேலைகள் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ கோரிப்பாளையத்தில் போகிறவங்க இனிமேல் இந்த வழியை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.